படைப்பாளர்களில் ஒருவராக நானும் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த மேடையில் ஒரு படைப்பாளர்களில் ஒருவராக நானும் நின்று கொண்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே 3 புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். அந்த வகையில் நானும் ஒரு படைப்பாளன். படைப்பாளன் என்பதை விட மிக தினமும் வாசித்துக் கொண்டிருக்கிற ஒரு வாசிப்பாளன் என்கிற அடிப்படையில் இந்த மேடையிலே நான் நிற்பதில் மகிழ்கிறேன். குறைந்தபட்சம் இரவில் 1 மணி நேரமாவது ஒரு புத்தகத்தை வாசிக்கவில்லை என்றால் அன்று எனக்கு இரவில் தூக்கம் வருவதில்லை. தற்போது கவிஞர் ஆ. வெண்ணிலா எழுதி வெளியிட்டிருக்கிற நீரதிகாரம் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். பல புத்தகங்கள் என்னில் புகுந்து பல எண்ணங்களை வெளிப்படுத்தியிருக்கிறது. அவற்றையெல்லாம் காவல்துறையில் இருக்கின்ற ஒருவன் என்கிற முறையில் வெளிப்படுத்த இயலாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். இன்னும் 3 ஆண்டுகள் மட்டும்தான் இந்த காவல்துறையில் எனக்கு பணி இருக்கிறது. அதற்கு பிறகு என்னுடைய வீச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த எழிலார்ந்த சூழ்நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.